ஒரு ரவுடிக்கே இவ்வளவு திமிரு இருக்கும்போது ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரிக்கு எவ்வளவு நெஞ்செழுத்து இருக்கும். எதை வேணாலும் சந்திக்க தயாரா இருக்காண்ட இந்த ராஜதுரை. வணக்கம். நான் தமிழை நேசித்தவன், தமிழ் காற்றை சுவாசித்தவன், தமிழர்களின் ஆதரவால் உயர்ந்தவன், வாழ்ந்தவன், வாழ்ந்து கொண்டிருப்பவன். தமிழர்களின் நல்வாழ்வுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற முழக்கத்தை மூச்சாக கொண்டிருக்கிறேன். என்னை ஏற்றிவிட்ட ஏணியான உங்களை என் இதயத்தில் வைத்திருக்கிறேன். என் இனிய நினைவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இன்னைக்கு தமிழ் சினிமா தொழில்நுட்ப ரீதியா மிக அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சிலர் சொல்றாங்க, ஆங்கில படத்துக்கு இணையா நம்ம தமிழ் படங்களே இருக்கிறது இல்லையா, அவங்க படங்கள் இருக்கிற மாதிரி சண்டை காட்சிகளும் இருக்கிறது இல்லையேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவங்க 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வேணான்னு ஒதுக்கப்பட்ட கேமராவை தான் இன்னைக்கு நாம வச்சு அதை வச்சு நம்ம படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு வியாபார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உலக மார்க்கெட்டை பிடிச்சி வச்சிருக்காங்க. நாம் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்குள்ளே தான் படங்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அவன் ஒதுக்கப்பட்ட கருவியை வச்சு நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு இணையா எத்தனையோ தமிழ் படங்கள் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கிற வசதிகளில் அவங்க சண்டை காட்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு எந்த வசதியுமே இல்லாமல் நம்ம ஸ்டண்ட் நடிகர்கள்லாம் உயிரை கொடுத்து அவ்வளோ அற்புதமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் உதாரணமாக சொல்லணும்னா என்னுடைய படமான 100வது படமான கேப்டன் பிரபாகரன் தான் இதுக்கு உதாரணம். நான் எம்ஜிஆரோட ரசிகன். ரசிகன் சொல்றதை விட அவரோட வெறியன். மதுரையில என் வீட்டுக்கு பக்கத்தில் எங்க வீட்டு பிள்ளை படம் ஓடிச்சு. கிட்டத்தட்ட நான் எத்தனை முறை பார்த்துருப்பேன் நீங்கள் நினச்சிருப்பீங்க? 120 தடவை அந்த படத்தை நான் பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி எம்ஜிஆர் நடித்த படங்கள் ஒரு நாடோடி மன்னன், மகாதேவி, அரசிளங்குமரி, கலையரசி, இந்த மாதிரி படங்களில் வர மாதிரி சண்டை காட்சிகள் அதுக்கப்புறம் வந்ததுலேயே ஏங்கிக்கிட்டு இருக்கும்பொழுது தான் ரசிகர்களுக்கெல்லாம் ஆயிரத்தில் ஒருவன்கிற படம் வந்துச்சு. அப்போ எனக்கெல்லாம் ஏகப்பட்ட குஷி. சண்டை காட்சிக்காகவும் பாடல் காட்சிக்காகவும் அந்த படத்தை போய் நான் கிட்டத்தட்ட ஒரு 70 முறை பார்த்தேன். அந்த படத்தில் இருக்கிற முக்கிய அம்சமே என்னென்னா சண்டை காட்சி ஒன்று, பாடல் காட்சி. அதை விட அதிகமாக எல்லாரும் விரும்பி பார்த்தது அவருடைய உடை அலங்காரங்கள் தான். அதே மாதிரி மதுரையில் எம்ஜிஆர் படங்கள் பார்க்குறதுனா அவ்வளோ ஈஸி கிடையாது. நாங்கள்லாம் முதல் நாள் ராத்திரியே போய் தியேட்டர் வாசலில் படுத்து மறுநாள் காலையில் 7 மணி காட்சி தான் படம் பார்ப்போம். அப்படி பார்க்குறேன்னா அன்றைக்கி தூக்கமே வராது, தலை வெடிச்ச மாதிரி இருக்கும். ஒன்று மதுரையில் பார்க்கணும்னு நினைப்போம், இல்லை வெளியூராவது போய் முதல் காட்சி பார்த்துன்னு நாங்கள் நினைப்போம். சென்னைக்கு நடிக்கணும்னு வந்தேன்னா எப்படியாவது மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்களை பார்க்கணும்னு நான் நிறைய ஆசைப்பட்டேன். எத்தனையோ தடவை முயற்சி பண்ணேன். ஆனால் அது எனக்கு நடக்கலை. ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது, வேதனையாகவும் இருந்தது. அதற்கு பிறகு எனக்கு என் தாயை போல இருக்கும் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய பழக்கம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அந்த பழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னா, என்னுடைய கல்யாணத்துக்கு அவங்களால வர முடியல. வீட்டுக்கு வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பலமுறை என் மனைவியோட பேசுவாங்க. எனக்கு முதல் பையன் பிரபாகரன் பிறந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அவங்க அமெரிக்கா போயிட்டு வரும்பொழுதெல்லாம் எனக்கும் என் மனைவிக்கும் என் பையனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. இப்போ ரெண்டாவது பையன் பிறக்கும் பொழுதும் அதே மாதிரி வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. ஞாபகார்த்தமாக பொருளும் கொடுத்துட்டு போனாங்க. இதையெல்லாம் நான் பார்க்கும் பொழுது எனக்கு மறைந்த மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களே நேரில் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும் எனக்கு வேண்டியதை அவர் கொடுக்குற மாதிரியுமே எனக்குள்ள நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஜானகி அம்மார் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி உன்னுடைய உழவன் மகன் படத்தை அடிக்கடி தலைவர் போட்டு பார்ப்பார், அடிக்கடி ரசிப்பார், என் படத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லுவார். இதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் நடிகங்கிற டிகிரி வாங்குறதுக்கு எம்ஜிஆர் படம் பாடமாக அமையுதுன்னா அது மிகையாகாது. என்ன நீங்கள் ஒரு முன்னணி கதாநாயகனாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த சினிமா துறைக்கு வர்றதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் முதல் முதல்ல சென்னைக்கு வந்து நானும் எனது நண்பன் இப்ராஹிமும் இந்த ரூமில் தான் தங்கணும். இதை நான் இப்போ வெறும் ரூமாக நினைக்கிறதில்ல, ஒரு கோயிலாக நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த ரூமில் இருந்து தான் என்னுடைய சினிமா துறை, அதாவது இந்த கலை பயணத்தை ஆரம்பித்தேன். அப்போ டி நகர்லேருந்து கோடம்பாக்கம் போகிறதுனா பஸ்ஸுக்கு 25 பைசா கொடுத்தா போதும், போய் இறங்கிடணும். இப்போ இப்ராஹிம் என்கிட்ட சொல்லுவான், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு. அப்போ என்கிட்ட அவ்வளோ பணம் இருக்காது. நான் வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் எங்கள் வீட்டில் சினிமாவுக்கு நீ நடிக்க போகக்கூடாதுன்னாங்க. அப்படி சினிமாவுக்கு நீ நடிக்க போகிறதா இருந்தால் நீ மதுரைக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க எதுவுமே பணம் அனுப்புறதில்லை. இருக்கிற பணத்துலையும் என்னுடைய நண்பர்கள் தயவுனாலும் தான் இந்த சென்னையில் நான் வந்து தங்குறேன். அப்போ ஒரு 50 பைசா முதல்ல எடுத்து போட்டு வச்சுக்கிறேன் பையில். நல்லா டீ கார்டு ட்ரெஸ் பண்ணி பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா மூஞ்சி கொஞ்சம் பவுட்ரு கீவுட்ருலாம் அடிச்சுட்டு சரின்னு டி நகர்லேருந்து பஸ் ஏறி கோடம்பாக்கத்தில் போய் இறங்குவோம். இறங்கி அங்கே இருக்கிற சினிமா கம்பெனிகள் நிறையா இருக்குது, எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மத்தியானம் 1 மணி ஆகும். முடிச்சுட்டு நான் கோடம்பாக்கத்துலேருந்து டி நகர் வரைக்கும் நான் நடந்தே வருவேன். நடந்து வர்றதுக்குள்ளே இங்கே என் நண்பன் இப்ராஹிம் என்ன பண்ணுவான், அப்போ கேரியர் சாப்பாடு வந்து ஒரு 6 ரூபா. 6 ரூபானாலே அப்போ ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். அப்போ ஒரு கேரியர் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் எனக்காக வச்சுருந்துருப்பாங்க. வச்சுருந்தாலும் அந்த கேரியர் சாப்பாடு ஏன் நாங்கள் மொத்தமாக எடுக்கிறோன்னா அதிகமாக சாப்பிடணுங்கிறதுக்காக இல்லை. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதில் கொஞ்சம் மீதி வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதை நாங்கள் ராத்திரிக்கு சாப்பிடுவோம். நாங்கள் ராத்திரிக்கு. காலையில் எப்பயுமே நாங்கள் சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி தான் எங்களுடைய சினிமா தொழிலை நான் ஆரம்பித்து போய்கிட்டே இருந்தேன். அதே நேரத்தில் ஏதாவது திடீர்னு ஒரு சினிமா கம்பெனி வந்துடுவாங்க, நான் லாண்ட்ரிலையும் போய் துணியை போட முடியாது, எதுவுமே போட முடியாது. இப்ராஹிம் தான் என்னுடைய பேண்ட் ஷர்ட்டுகள் எதாக இருந்தாலுமே செலவு செஞ்சு அயன் பண்ணி அவனே எடுத்து ரெடியாக வச்சுருந்துருப்பான். அதே நேரத்தில் அவனுக்கு என்னடா ஒரு ஆசைனா கதாசிரியர் ஆகணுங்கிற ஆசை ரொம்ப இருந்தது. நான் காலையில் போயிட்டு சாயந்தரம் வரத்துக்கு சுற்றிட்டு வந்தாலும் சரி, சாயந்தரத்துக்கு மேலே அவன் கதாசிரியர் ஆகணும்னு எல்லா கம்பெனிகளுக்கும் ஏறி இறங்கிட்டு வருவான், எல்லா கதாசிரியர்களும் போயிட்டு வருவான். நான் காலையில் இப்படி சினிமா கம்பெனியில் போய் சான்ஸ் கேட்டு திரும்பி வரும்பொழுது அவன் என்னை தைரியப்படுத்துவான், அதில் எப்படியும் கிடச்சிரும் உனக்கு சினிமா சந்தர்ப்பம் அப்படின்னு. இவன் சாயந்தரம் போயிட்டு ஒன்றுமே கிடைக்கலன்னு சோர்வு அடைஞ்சு வரும்பொழுது எப்படி உனக்கு சினிமா சந்தர்ப்பம் கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பான். சரி, எங்களுக்கு எதுவுமே கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் கூட ஒன்றே ஒன்று மட்டும் எப்பயுமே சேர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்கள் கூட சேர்ந்து இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். அந்த நேரத்தில் வறுமை ஒன்று தான் எங்கள் கூட எப்பயுமே சேர்ந்து இருந்தது. சரி, சினிமா சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதான்னு அலைஞ்சு நான் ரொம்ப சோர்வு அடைஞ்சிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லுவான், நீ எம்ஜிஆர் ரசிகன், அதே நேரத்தில் இன்னைக்கு கலைஞரோட மனோ தைரியத்தையும் விடாமுயற்சியும் எடுத்துப்பாரு, அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய கட்சியை அரசியலையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீ அந்த மாதிரி அவர் ஒரு முன்னோடியாக வச்சுக்க வாழ்க்கையில, நீ ஏன் பயப்படணும், நிச்சயமா உனக்குன்னு சினிமா வாழ்க்கை சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னா சொல்லி என்னை ஊக்கப்படுத்தி தைரியப்படுத்துவான். ஏதாவது பேசினாலும் உடனே கலைஞரை பற்றி தான் அவன் அடிக்கடி சொல்லுவான். கலைஞரை சொல்லி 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 அவன் வந்து என்னை சினிமா உலகத்தில் நீ எப்படி இப்படி இருக்கணும்னு என்னை வளர்த்தது இப்ராஹிம்.
அப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச மதுரையில் இருக்கிற ஒரு விநியோகஸ்தர், அதாவது சேனாஸ் ஃபிலிம்ஸ் மர்சூக் அப்படிங்கிறவர் முதல் முறையாக எம்ஏ காஜா அவர்கள்ட்ட என்னை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. முதல் முதல் எனக்கு சினிமா சந்தர்ப்பம் அப்படின்னு பிள்ளையார் சொல்லி போட்டவர் எம்ஏ காஜா அவர்கள் தான். அவர் தான் இனிக்கும் இளமைங்கிற படத்தில் எனக்கு முதல் முதல் ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை கொடுத்தார். என்னுடைய சொந்த பேர் விஜயராஜ். அவர் தான் முதல் முதல்ல என் பேரை விஜயகாந்த் அப்படின்னு மாற்றினார். மாற்றி அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. எனக்கும் உடனே பயங்கர குஷி. எங்கெங்கோ என்னுடைய கற்பனையெல்லாம் போயிடுச்சு. சரி, இனிமேல் வில்லன் தான், நம்ம எப்படி இப்படியெல்லாம் பண்ணணும், வில்லனாக இருக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், என்னென்னமோ கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு சினிமா சந்தர்ப்பமே கிடைக்கல. என்னடா இப்படி போயிருச்சு, நம்மளுக்கு சினிமா சந்தர்ப்பமே கிடைக்கல, இனிமேல் நம்மளுக்கும் சினிமாவுக்கும் ரொம்ப தூரமாக, ஒருவேளை சினிமாங்கிறது நம்மளுக்கு ஒரு தூரத்து இடிமுழக்கமாக இருக்குமா அப்படின்லாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, அந்த தூரத்து இடிமுழக்கம் ரொம்ப தூரத்தில் இல்லை, என் பக்கத்துலேயே வந்துருச்சு. அது ஒரு கெட்டு மேலே சத்தமாக வந்துருச்சு. நான் சந்தோஷப்பட்டேன். ஆமாம், முதல் முறையாக நான் கதாநாயகனா தூரத்து இடிமுழக்கங்கிற படத்தில் நடிக்க ஆரம்பித்தேன். முதல் நாள் காட்சி என்னை விட்டு அந்த கிளாப் போர்டு விலகும் போது என் மனசு எப்படியெல்லாம் சந்தோஷப்பட்டுச்சு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு நாள் நான் வாயினி ஸ்டுடியோவில் மோட்டர் சைக்கிளில் விஜயகாந்தை மீட் பண்ணேன். மோட்டர் சைக்கிளில் போயிட்டு இருக்கார். நான் பார்த்தேன், அங்கே வேற ஒருத்தரோட நின்று பேசிக்கிட்டு இருந்தார் அவர். அப்போ என்னையும் அறியாத ஒரு எண்ணம், அவருடைய கண்ணு என்னை வந்து என்னமோ ஒரு பவர்ஃபுல் ஐஸ். அந்த ஐஸை பார்த்த உடனே எனக்கு தேவையான ஹீரோ இவர் தான் அப்படின்னு நினச்சேன். உடனே அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்களை விட்டு வேறு யார் என்னன்னு தேடும்போது அப்போ சொன்னாங்க, இவர் தூரத்து இடி முழக்கன்ற படத்தில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நாங்கள் அவரை வர வச்சு நேருக்கு நேராக பார்க்கும்போது எனக்கு முழுமையான ஒரு திருப்தி ஏற்பட்டுச்சு. அவருடைய உடல் கட்டும், அவருடைய கண்கள், அந்த கண்கள் தான் எனக்கு அந்த பவர்ஃபுல் ஐஸ்ன்னு சொல்கிறோமே அந்த ஐஸ். உடனே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம், அவர் ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அழுத்தமான கதை கூட, அந்த கதை அப்படியாப்பட்ட கதை. அதுக்கேற்ற மாதிரி அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆக்ட் பண்ணார். அந்த படம் ஒரு சிறந்த பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. அந்த வெற்றி அவருக்கு மட்டும் இல்லை, எனக்கு அது ஒரு வெற்றியை கொடுத்துச்சு. சட்டம் ஒரு இருட்டறை என்ற அந்த இருட்டறையிலிருந்து நாங்கள் இரண்டு பேரும் வெளிச்சத்துக்கு வந்தோம்.
சட்டம் ஒரு இருட்டறை படத்துக்கு பின்னாடி என்னை எல்லாருமே ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தான் நினச்சி பார்த்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்த படங்களும் எல்லாமே ஆக்ஷன் படமாக இருந்ததுனால ஏதாவது வித்தியாசமான படம் பண்ணுங்களேன்னு நிறையா பேர் பத்திரிகை நண்பர்களும் சரி ரசிகர்களும் சரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் டைரக்டர் ஆர் சுந்தரராஜன் சார் வந்து வைதேகி காத்திருந்தால் அப்படிங்கிற படத்தை பற்றி கதையை சொன்னார். அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் மற்ற எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இது விஜயகாந்துக்கு சரியாக வராது, வேறு யாரையாவது வச்சு படம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அத்தனை பேர் அப்படி சொல்ல சொல்ல அது எனக்கு ஒரு வெறியாகி அதை நான் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு அந்த படத்தை எவ்வளோ சிறப்பாக நான் நடிக்க முடியுமோ அவ்வளோ சிறப்பாக நடிக்கிறேன்னு சொல்லி நான் நடிக்க ஆரம்பித்தேன். அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தா மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துச்சு. அந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் தான் எனக்கும் வித்தியாசமான வேடங்கள்லாம் கொடுக்க முடியும்னு மற்ற எல்லா இயக்குநர்களுமே நம்ப ஆரம்பித்தாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த படத்தில் வர பாடல் காட்சி இன்றைக்கும் எல்லாரும் கேட்குற அளவுக்கு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு.
நீங்கள் பார்த்த அந்த வைதேகி காத்திருந்தால விஜயகாந்துக்கு என்னதான் லவ்லியான கேரக்டராக இருந்தாலும் கிளைமேக்ஸில் அவர் செத்ததுக்கு அப்புறமும் ஒரு காதல் ஜோடியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாருங்கிறது தான் அந்த ஹீரோனுடைய கேரக்டர். இந்த கேரக்டருக்கு நான் ஏன் விஜயகாந்தை செலக்ட் பண்ணேன்னா, இதுக்கு முன்னால் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடித்தவர் தான் இதை சக்ஸஸ் பண்ண முடியும்னு நான் ஃபீல் பண்ணேன். அதுக்காக அவரை போட்டேன். அவரும் நல்லா பண்ணியிருந்தார். ரசிகர்களாக நீங்களும் அதை ஏற்றுக்கிட்டீங்க. இந்த விஜயகாந்த் எனக்கு நடிகராக தான் அறிமுகமானார், ஆனால் நல்ல நண்பராகவே ஆயிட்டார். அது காரணம் அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய பண்பு. இந்த வைதேகி காத்திருந்தால் பெரிய சக்ஸஸ்க்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு மறுபடியும் ஒரு படம் பண்ணோம். அதுவும் பெரிய சக்ஸஸ் ஆச்சு.
வைதேகி காத்திருந்தால் அம்மன் கோயில் கிழக்கால படத்துக்கு பின்னாடி உங்களோட அன்பு ஆதரவு இருந்ததுனால நான் ஒரு முன்னணி கதாநாயகன் ஆனேன். அந்த நேரத்தில் என்னை தேடி திரைப்பட கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து அவங்க படத்தில் நடிக்கணும்னு கேட்டாங்க. அதுக்கு சில பேர்னு சொல்கிறத விட பல பேர் அவங்க படத்துல நடிக்க வேண்டாம், அவங்க ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி எடுப்பாங்க, அதனால் நடிச்சீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பேரெல்லாம் இருக்காது அப்படின்லாம் சொன்னாங்க. நான் நடிகன் ஆகிறங்கிற வெறியோட லட்சியத்தோட அலையும் போது எனக்கு யாருமே கதவு திறக்கலை. அதே மாதிரி அந்த திரைப்பட கல்லூரி மாணவர்கள் வெறியோட லட்சியத்தோட படம் எடுக்கணுங்கிற நம்பிக்கையை நம்ம வீணடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க படத்தில் நடிக்க நான் சம்மதித்தேன். அவங்க யாருன்னு கேட்குறீங்களா? அவங்க படத்தை பார்த்தாலே அவங்க யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்.
அது அப்போ வந்து திரைப்படக் கல்லூரியில் படிச்சுட்டு வந்த மாணவர்களுக்கெல்லாம் வியாபார ரீதியில் படம் பண்ண தெரியாது அப்படின்ற ஒரு பேச்சு வந்து சினிமா வட்டாரத்தில் பரவலாக இருந்த நேரம்.
அப்போ நாங்களும் முடிச்சுட்டு பல கனவுகளோடையும் கற்பனைகளோடையும் கையில் டிப்ளமா வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு. சரி, எப்படியாவது போராடி அந்த பேச்சுகளை வந்து மாற்றி காட்டணும் அப்படிங்கிற முயற்சியில் நாங்கள் ஆரம்பித்தது தான் அந்த ஊமை விழிகள் படம். இந்த ஊமை விழிகள் வெற்றியை தொடர்ந்து விஜயகாந்தோட நெருங்கிய நண்பரும் விஜயகாந்துக்கு எல்லாமாவும் இருக்கக்கூடிய திரு ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் சொந்த படம் தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தில் இறங்கினார். அது அப்போ வந்து விஜயகாந்த் சார் கிட்டத்தட்ட 60 படங்களுக்கு மேலே முடிச்சிருந்த ஒரு நேரம். நாங்கள் வந்து ஊமை விழிகள்ன்ற ஒரே ஒரு படத்தை தான் முடிச்சிருக்கோம். அப்போ வந்து ராவுத்தர் சார் வந்து விஜயகாந்த் சாரோட கலந்து பேசும்போது இந்த சொந்த படத்தை வந்து யாரை வச்சு பண்ணலாம், எந்த குரூப்பை வச்சு செய்யலாங்கும்போது விஜயகாந்த் சார் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஊமை விழிகள் பண்ண அதே யூனிட்டை வச்சு நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். மொத்தத்தில் விஜயகாந்த் சாரை பற்றி சொல்லணுன்னா அவர் ஒரு நல்ல நண்பர், அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஆசான், வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி, பாதுகாக்கக்கூடிய ஒரு காவலன். அதாவது வேர்ட்ஸ்வர்த் சொன்ன மாதிரி is a friend, philosopher, guide and guardian.
இன்றைக்கி ஆர்கே செல்வமணின்னு சொன்னால் ஒரு இமேஜ் இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வர வாய்ப்புகள் எல்லாம் புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தின்னு தொடர்ச்சியாக என் படங்களோட வெற்றியை பார்த்து அன்னைக்கு என்னை பார்த்து யாரும் எவ்வளோ பெரிய பொறுப்பை நம்பி ஒப்படைச்சிருக்க மாட்டாங்க. ஆளை பார்த்து எடை போடாமல் திறமையை பார்த்து மதிப்பு கொடுக்குற விஜய் சார். அதனால் நான் என் நண்பர்கள்ட்டெலாம் சொல்வேன், விஜயகாந்த் சார் வந்து திரைப்படக் கல்லூரி மாணவர், நான் காட்ஃபாதர். அந்த பரஸ்பர நம்பிக்கையும் ஊக்கமும் தான் இன்றைக்கி தென்னிந்தியாவின் சோழன் உங்களால் பாராட்டப்பட்ட அந்த கேப்டன் பிரபாகரனை என்னால் இயக்க முடியும். ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஆனால் ஏதாவது பண்ணணும்னு ஒரு எல்லா இளைஞர்களுமான எனக்கு ஒரு ஆசை. அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ ஃபிலிம் இன்ஸ்டியூட்னா வேறு வழியில் விஜயகாந்த் சார் ஆஃபீஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சாமல் எனக்கு ஒரு இது. நான் சரி அவர் ஆஃபீஸ் போகலான்னு போனால் எனக்கு முன்னாடி ஒரு பெரிய க்யூ. போன உடனே ஒரே மலைப்பு, இதை மீறி எங்கடா போய் நம்ம நிற்கிறதுன்னு. என்னோடய டேர்ன் வரத்துக்கு நான் மெதுவாக விசாரித்தேன், நம்ம டேர்ன் வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆகணும்? இன்னும் வந்து ஒரு 4 இயர்ஸ் ஆகணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவ்வளோ சீனியாரிட்டி இருக்குது. இதை மீறி அது உள்ளே போகிறது பெரிய கஷ்டமான விஷயம், அந்த காம்பவுண்டுக்குள்ளே போகிறது பெரிய கஷ்டமான விஷயம். அது எப்படின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி அந்த காம்பவுண்டில் நான் அவரோட செல்லப்பிள்ளை. ஆமாம், ஏன் செல்லப்பிள்ளைன்னு ஏன் சொல்கிறேன்னா அவரோட 100வது படத்தை நான் பண்ணியிருக்கேன்.
இப்போ நீங்கள் பார்த்த கேப்டன் பிரபாகரன் என் நண்பன் இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்தது. அந்த படம் தயாரிக்கும் போது ஏகப்பட்ட கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டங்கிறத விட ஏகப்பட்ட நஷ்டம் அவனுக்கு இருந்தாலும் நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் அவனுக்கு பெரிய அவார்டு மாதிரி இருந்துச்சு. நான் செல்வமணி டைரக்ஷனில் மட்டும் நடிக்கலை. அதாவது என்னுடைய நண்பன் இப்ராஹிம் எத்தனையோ திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் சந்தர்ப்பம் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக சொல்லப்போனால் பரதன் இயக்குனர் எஸ்.டி. சபா, தாய்மொழி இயக்குனர் இளவரசன், இப்போ நான் நடிச்சுக்கிட்டு இருக்கிற சக்கரை தேவன் இயக்குனரும் திரைப்படக் கல்லூரி மாணவர் தான் பன்னீர்செல்வம்.
எதிர்பார்க்காத ஒரு டைமில் இவ்வளோ பெரிய சக்கரை தேவைங்கிற இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை கொடுத்து பயங்கர ஷாக்கு மாதிரி ஆயிடுச்சு. அது எப்படி வேர்ட்ஸில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது.
நண்பன்கிற கம்பெனினால நான் உரிமையாக எடுத்துக்கிட்டு அதை சொல்கிறேன். அந்த கம்பெனியில் மட்டும் நான் திரைப்பட கல்லூரி மாணவர்களை அறிமுகப்படுத்தலை. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஏவிஎம்மின் 150வது படமான மாநகர காவல் படத்துலையும் தியாகராஜன்கிற திரைப்பட கல்லூரி மாணவர் தான் படத்தை இயக்குனார்.
மாநகர காவல் படத்தை டைரக்ட் பண்ணுவேங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. திடீர்னு ஒரு நாள் ஏவிஎம் சரவணன்ட்டிருந்து அழைப்பு வந்தது. போனால் கேப்டனை ஹீரோவாக வச்சு ஒரு படம் தயாரிக்க போகிறோம், அந்த படத்துக்கு நீங்கள் தான் டைரக்டர்னு கேப்டன் சொல்லிட்டாருன்னு சொன்னார். ஓ சாரி, கேப்டன்னா உங்களுக்குலாம் தெரியாது இல்லையா? கேப்டனா நம்ம புரட்சி கலைஞர் தான். சினிமா வட்டாரத்தில் அவருக்கு கேப்டன் ஒரு செல்ல பெயர் உண்டு. இந்த தகவலை கேள்விப்பட்டது நான் கேப்டனை சந்திக்கிறதுக்காக அவருடைய அலுவலகத்துக்கு போனேன். அவருடைய அலுவலகத்துக்கு வெளியே நிறைய கூட்டம் கூடியிருந்தது. இவ்வளோ பேர் எதுக்காக இங்கே காத்துட்ருக்காங்கன்னு தெரியாமல் நான் உள்ளே போனேன். என்னை பார்த்த உடனே அவர் வாங்க வாங்க வாங்கன்னு எழுந்து நின்று என்னை வரவேற்று உட்கார வச்சார். அப்போவே நான் ஒரு நல்ல மனிதரை சந்திச்சிட்டு இருக்கேன்னு நினச்சேன். அப்போ அங்கே ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. நான் வந்த நேரத்தில் அங்கே ஒரு 2 பேர் வந்து நின்றுக்கிட்டு அவர்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அவரை முடித்து அனுப்பிட்டுங்கிறக்காக நான் வெயிட் பண்ணேன். அந்த நேரத்தில் அவர் என்ன செஞ்சிட்டு இருக்காருங்கிறத அப்போ தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஐஏஎஸ்க்கு அட்மிஷன் கிடச்சும் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருந்த 2 ஏழை மாணவர்களுக்கு அவர் உதவி செஞ்சிட்டு இருந்தார். நான் வெளியே நினச்சது என்னவோ அது உள்ளே நடந்தது. சரி, ஒரு நல்ல மனிதரை தான் சந்திச்சிருக்கிறோன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து மாநகர காவல் கதை என்ன, எப்படி பண்ணணும், என்ன எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். அன்றைக்கி அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், இந்த படத்துக்கு நீங்கள் டைரக்டர்னு சொல்லியிருக்கிறேன், இந்த படத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் அவர் எந்த விஷயத்தையுமே என்கிட்ட கேட்டது கிடையாது. என்னுடைய முழு பொறுப்பில் அவர் விட்டுருந்தார்.
செந்தூரப்பூவே படத்தையும் தேவராஜுங்கிற திரைப்பட கல்லூரி மாணவர் தான் இயக்குனார்.
நான் டைரக்ட் பண்ண முதல் படமான செந்தூரப்பு படத்தில் திரு விஜயகாந்த் அவர்கள் நடிக்க ஒத்துட்டு அன்பும் ஆதரவும் கொடுத்தது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். அவருடைய மாபெரும் வெற்றிக்கு காரணம் என்னன்னு சொன்னால் கடின உழைப்பு அண்ட் ஈடுபாடு தான்.
இப்போங்கிறதுல இதுக்கு முன்னாடி நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க சின்ன கவுண்டர். அந்த படத்தை இயக்குன ஆர்.வி. உதயகுமார் அவர்களும் திரைப்பட கல்லூரி மாணவர்கள் தான்.
முதல்ல இந்த சின்ன கவுண்டர் கதையை வந்து நான் அவர்கிட்ட சொல்லும்போது ஒரே ஒரு வரி தான் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். எப்படின்னா, ஊரே மதிக்கிற ஒரு பெரிய மனுஷன் தோளில் துண்டெடுத்து போட்டு நடந்தான்னா ஊரே தலை வணங்கி நிற்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷன், அந்த மனுஷனோட வாழ்க்கையில் அவன் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. காரணம், தன்னுடைய குடும்ப மானத்தை காப்பாற்றுறதுக்காக. இந்த மாதிரி தான் ஒரு நாட்டை எடுத்துகிட்டு நான் செய்ய போகிறேன் சார், உங்களுடைய கெட்டப் இதுன்னு சொன்னேன். அப்போ சிரித்தார். என்னென்ன உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கான்னாரு. இருக்குன்னு சொன்னேன்.
ரொம்ப உடனே சம்மதம் தெரிவித்ததோடு மட்டும் இல்லாமல் ராவுத்தர் சார்கிட்ட கதை சொல்ல சொன்னார். நான் ஒரு மாதம் கழித்து ராவுத்தர் சார்கிட்ட கதை சொல்லும்போது அவரும் ரொம்ப திருப்தி அடைஞ்சார். ஸோ இந்த கதைக்குரிய ஸ்டில்களை எடுக்கும்போதே கையில் ஒரு கொடையை கொடுத்து, கதர் வேஷ்டி கதர் சட்டையை கொடுத்து ஸ்டில் எடுக்கும்போது அவருக்குள்ளே ஒரு சிரிப்பு. நம்ம ஏதோ வித்தியாசமாக செய்கிறோம்னு நினைக்கிறோம், ஆனால் இது உண்மையாகவே வித்தியாசப்படுமான்னு தெரியல சார், நான் உங்களை நம்புகிறேன்னாரு. அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றிட்டதாகவே நினைக்கிறேன். விஜயகாந்த் சார் டைரக்டர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அவரை எப்படி வேணாலும் நம்ம நடிக்க வைக்கலாம்.
என் நண்பன் இப்ராஹிம் மூலியமாக படம் பண்ணியிருக்கேன். அதுக்கு உதாரணம் பூந்தோட்ட காவல்கார். அந்த இயக்குனர் பேர் செந்தில்நாதன். அவர் என்னுடைய இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட 13 படம் உதவி இயக்குனராக வேலை பார்த்தார். அவருக்கு அந்த முதல் படம் நான் சந்தர்ப்பம் கொடுத்தேன். அதே மாதிரி அந்த படத்தில் என்ன அம்சம்னா, நான் அது வரைக்கும் அதாவது வயதான வேடம் போட்டதே கிடையாது. அதான் முதல் முறையாக வயதான வேடம் நான் போட்டு நடித்த படம். என்னுடைய நண்பன் இப்ராஹிம் ராவுத்தரோட கம்பெனியும் முத முத இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சதும் அதான் முதல் படம். TAMIL திரையுலகில் பிரபலமாக பேசப்படுற என்னுடைய ஆருயிர் நண்பருமான இளம் புயல் லியாக்கத் அலிகான் அவர்களையும் நாங்கள் தான் இயக்குனரை அறிமுகப்படுத்தி வச்சோம். அந்த நேரத்தில் எனக்கு நகைச்சுவை கதாபாத்திரங்களே நடிக்க வராது, நடிக்க முடியாதுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. லியாக்கத் அலிகான் அவர்கள் தான் நிச்சயமாக விஜயனை நான் நகைச்சுவை பாத்திரத்தில் நடிக்க வைக்க முடியும், அதை ஒரு வெற்றி படமாக கொடுக்க முடியும்னு உறுதி எடுத்துக்கிட்டு அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கிட்டு ஒரு வெற்றி படத்தை, அதாவது பாட்டுக்குரு தலைவன்கிற படத்தை முதல் முறையாக இயக்குனது லியாக்கத் அலிகான் தான்.
அவரால் நகைச்சுவை வேஷம் மட்டும்தான் பண்ண முடியும்னு நினைக்காதீங்க, அவரால் எந்த வேஷத்தையும் பண்ண முடியும். இதே பாட்டுக்கு தலைவனில் ஒரு காட்சி, நான் அவுடோரில் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு சுற்றி ஒரு 1000 பேர் நின்றுருந்தாங்க. அந்த சீன் முடிஞ்சதுமே பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாக கைதட்டுறாங்க. புதிய இளைஞர்களை உருவாக்குறதுலையும் ஊக்குவிக்கிறதுலையும் அவருக்கும் அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தருக்குன்னா வேறு யாருமே கிடையாது. புதிய இளைஞர்களை உருவாக்கணுங்கிறதுக்கு அவர் இப்ராஹிம் ராவுத்தர் தொடங்குறது தான் சொந்த கம்பெனி, அவர் பேரால், இப்ராஹிம் ராவுத்தர் பேரால். அதன் மூலமாக உருவாகி இன்னைக்கு திரையுலகில் பரபரப்பாக பேசப்படுற புதுமை இயக்குநரில் நிறைய இயக்குநர்கள் புரட்சி கலைஞரால் உருவாக்கப்பட்டவர்கள் தான். ஏன் இந்த லியாக்கத் அலிகானே அவரால் உருவாக்கப்பட்டவர் தான்.
சண்டை காட்சினாலே எல்லாம் ரொம்ப ஈஸின்னு நினச்சிக்கிறாங்க. சினிமாவில் மற்ற நடிப்பு இருக்குது, பாடல் காட்சிகள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் என்ன பொறுத்த மட்டும் கேட்டால் ரொம்ப ரொம்ப கஷ்டங்கிறது சண்டை காட்சி தான். ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்னடா சண்டை காட்சி, சும்மா படம் பூரா சண்டையாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் ஒரு நாள் சண்டை போட்டாலும் 3 நாள் உடம்பு வலிக்கும். அந்த அளவுக்கு சண்டைங்கிறது கஷ்டம். அதை விட எனக்கு இவ்வளோ தூரம் உடம்பு வலிக்குதுன்னா என் கூட நடிக்கிற ஸ்டண்ட் நடிகர்கள் உயிரையும் துச்சமாக மதித்து அந்த அளவுக்கு நடிக்கும் பொழுது அவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும். வலிங்கிறத கூட விடுங்க, உயிரையே தியாகம் பண்ணிட்டு நடிக்கிறாங்களே. அதனால் ஸ்டண்ட்டு அப்படி சண்டை காட்சின்னா எல்லாருமே தயவு செஞ்சு ஈஸியாக மட்டும் எடை போட்டுறக்கூடாது. என்னுடைய குடும்பத்தை அறிமுகப்படுத்தணும்னு சொன்னாங்க. என்னுடைய மகன் பிரபாகரன், என் மனைவி பிரேமலதா.
வணக்கம்.
பொதுவாக மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நான் ரொம்ப லக்கி மேன். என் மனைவி எனக்கு எப்படி சொல்கிறதுனா, நான் சின்ன வயசுலேயே தாய் இழந்தவன். தாய் பாசம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. அந்த வகையில் என் மனைவி எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நல்ல நண்பனாகவும் அமைஞ்சது என் வாழ்க்கையில் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன்.
இவர் இவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் தனக்கென்று எந்த ஒரு வசதியான வாழ்க்கையும் அமைத்து கொள்ள மாட்டார். தரையாக இருந்தாலும் படுத்துக்குவார். எந்த ஒரு சாதாரண சாப்பாடாக இருந்தாலும் அதை பற்றி ஒன்றுமே கேட்டுக்காமல் சாப்பிட்டுக்குவார். எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்லாம் கண்டிஷன் கிடையாது வீட்டில். அவர் இவ்வளோ பெரிய நடிகராக இருந்தும் இந்த அளவுக்கு எளிமையாக இருக்கிறதை நினச்சி நான் மிகவும் வியந்திருக்கிறேன். அவர் எனக்கு கணவராக கிடைத்ததில் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது.
ஒரு மனிதன் அவனோட வெற்றியில் அவன் பட்ட கஷ்டத்தை மறக்கக்கூடாது. அப்போ தான் அவன் மனுஷனாக இருக்க முடியும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் பட்ட கஷ்டத்தை என்றைக்குமே மறந்ததில்லை. நாங்கன்னா யாருன்னு பார்க்குறீங்களா? எனக்காகவே வாழ்ந்துக்கிட்டு என்னுடைய நலனை தன்னுடைய நலனா நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய ஆருயிர் நண்பன் இப்ராஹிம். நம்ம எல்லாரையுமே மதத்தின் பேரை வச்சு பிரிக்க பார்க்குறாங்க. நாம் எல்லாருமே அண்ணன் தம்பிங்க தான். என் கையில் பாருங்கள், 786 மோதிரம் இருக்குது. நானும் பள்ளிவாசலுக்கு போகிறேன், சாமி கும்பிட்றேன். இவனை பாருங்கள், திருப்பதி வெங்கடாஜலபதியை கும்பிட்றான், திருப்பதிக்கும் போகிறான். எங்களை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்குங்க. ஒற்றுமையில் இந்தியனாக இருப்போம், உணர்வில் தமிழனாக இருப்போம், மொத்தத்தில் மனுஷனாக இருப்போம். இந்த நல்ல நாளில் உங்களையெல்லாம் சந்திக்க உதவிய தொலைக்காட்சி நிலையத்தாருக்கும் என் உயிரினும் மேலான TAMIL மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.